Tiruvannamalai மாவட்டம் செங்கம் அரசு மருத்துவமனையில் கர்ப்பிணி பெண்ணுக்கு செவிலியர்களே பிரசவம் பார்த்ததால் ஆண் சிசு ஒன்று பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் ஏற்கனவே நமது கிரைம் டைரியில் இடம்பெற்றது. தற்போது அதே போன்றதொரு சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கர்ப்பிணி பெண் ஒருவருக்கு செவிலியரே பிரசவம் பார்த்துள்ளார். அப்போது குழந்தையின் தலை மட்டும் துண்டித்து எடுக்கப்பட்ட சம்பவம் பலரையும் வேதனையடைய வைத்திருக்கிறது.
காஞ்சிபுரம் மாவட்டம் கல்பாக்கம் அருகே கடலூர் கிராமத்தை சேர்ந்தவர் தியாகராஜன். இவருக்கும் பொம்மி என்பவருக்கும் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்தது. இதையடுத்து கர்ப்பமாக இருந்த பொம்மிக்கு கடந்த ஞாயிற்றுக்கிழமை கோலாகலமாக வளைகாப்பு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இந்த நிலையில்தான் கல்பாக்கம் அருகே உள்ள கூவத்தூர் ஆரம்ப சுகாதார மையத்தில் பொம்மி பிரசவத்திற்காக சேர்க்கப்பட்டார். ஆனால் அங்கே மருத்துவர்கள் இல்லாத நிலையில் பொம்மிக்கு செவிலியர் பிரசவம் பார்த்துள்ளார். அப்போதுதான் அந்த விபரீதம் நடந்துள்ளது. போதிய பயிற்சி இல்லாத செவிலியர் என்பதால் பிரசவத்தின் போது தலையில் இடுக்கி வைத்து குழந்தை எடுத்துள்ளார். இதனால் குழந்தையின் தலை மட்டும் துண்டிக்கப்பட்ட நிலையில் தனியே வந்துள்ளது. குழந்தையின் மற்ற உடல் பாகங்கள் தாயின் வயிற்றிலேயே இருந்துள்ளது. ஒரு கட்டத்தில் தாய் பொம்மியின் உடல்நிலையும் மோசமானது. இதனால் ஒட்டுமொத்த உறவினர்களும் அதிர்ச்சியில் உறைந்தனர். இதையடுத்து 108 ஆம்புலன்ஸ் மூலம் செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார் பொம்மி. அங்கே நடைபெற்ற தீவிர சிகிச்சைக்கு பின் வயிற்றிலிருந்த பெண் குழந்தையின் உடல் தனியே எடுக்கப்பட்டது. என்றாலும் கவலைக்கிடமான நிலையில் உள்ள பொம்மிக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அரசு ஆரம்ப சுகாதார மையத்தில் அரங்கேறிய இந்த கொடூர சம்பவம் பலரையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. பயிற்சி இல்லாத செவிலியர் பிரசவம் பார்த்ததால்தான் குழந்தையின் தலை துண்டிக்கப்பட்டதோடு தாயும் கவலைக்கிடமான நிலையில் சிகிச்சை பெற்று வருகிறார் என உறவினர்கள் குமுறுகின்றனர். சம்பந்தப்பட்ட செவிலியர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைக்கின்றனர்.
இட்டு போன பிறகு அவங்க கொஞ்ச நேரத்தில் பெருசாக ஆகும்னு சொன்னாங்க. நாங்கள் நம்பி அங்கே இருந்தோம். அது மட்டும் அந்த குழந்த தலையை தனியாக வந்துடுச்சுன்னு சொன்னாங்க. அதுக்கு பிற்பாடு குழந்தை நான் என் குழந்தைனா காப்பாற்றுங்க. நாங்கள் உயிர்ந்து பார்த்தா ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணி வர வச்சு ஆம்புலன்ஸில் ஏற்றி அனுப்புனாங்க சார். ஆனால்.
இதே ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கடந்த 6ஆம் தேதி பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட பெண் ஒருவர் மருத்துவர்களின் கவனக்குறைவால் பரிதாபமாக உயிரிழந்தார். குழந்தையும் மரணமடைந்தது. தற்போது மருத்துவர்கள் இல்லாமல் செவிலியர் பிரசவம் பார்த்ததால் குழந்தையின் தலை துண்டிக்கப்பட்டதும் கவலைக்கிடமான நிலையில் தாய் சிகிச்சை பெற்று வருவதும் பலரிடமும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. We. Arumugam, News 7 Tamil.